ஹலோ
ஹலோ, என்னப்பா சொல்லு.
அப்பா, ஒரு 5000 ரூபா வேணும்.
எதுக்குடா இப்ப 5000 ரூபா?
சதீஷ்ர கால் உடைஞ்சிருச்சுன்னு சொல்லு. அது நம்ம சதீஷ்ர கால் உடைஞ்சிருச்சு.
கால் உடைஞ்சிருச்சா? அவன் கால் எப்படி உடைஞ்சிச்சு?
அது அவன் ஒரு மதிலேறி பாயும் போது.
மதிலேறி பாஞ்சானா? எந்த புள்ளைய பாக்கடா மதிலேறி பாஞ்சா ராஸ்கல்?
அவன் யார பார்க்க மதிலேறி பாஞ்சான்?
இப்ப நீ தானடா சொன்ன அவன் மதிலேறி பாஞ்சான்னு.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்ல வரல. அவன் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்க போய் மதிலேறி பாஞ்சு கால் முறிஞ்சிச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க, கரெக்டா?
நான் நினைக்கலாம் இல்ல, எனக்கு என்னமோ அதுதான் உண்மைன்ன மாதிரி தோணுது.
நீங்க அப்படிலாம் அவனை தப்பா நினைக்காதீங்கப்பா. அவன் எந்த பொண்ணையாவது பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டானா டைரக்டா முன் வீட்டு வாசலாலே போய் பார்த்துட்டு வந்துருவான். இந்த மாதிரி மதிலேறி குதிச்செல்லாம் போய் பார்த்து பழக்கம் இல்லை அவனுக்கு. அவன் மரத்துக்கு மேல இருந்து கீழே விழுந்துட்டான்னு தான் நான் சொல்ல வந்தேன். அது மதிலேறி குதிச்சு போன மாதிரி உங்க காதுல விளங்கிருச்சு. அது ஒண்ணும் இல்லப்பா, லாங் டிஸ்டன்ஸ் இல்ல, போன்ல வேற பேசிட்டு இருக்கோமா, அதனால என் காது தவறி உங்க வாயில விழுந்திருக்கும்.
என்னது?
என் வாய் தவறி உங்க காதுல விழுந்திருக்கும்.
சரி, மரத்துக்கு மேல இருந்து கீழே விழுந்தா எப்படிடா கால் உடையும்?
அது அவன் மரத்துக்கு மேல இருந்து கீழே விழும்போது கையை உண்ணா கை உடைஞ்சிருமேன்னு காலை உண்ணா கால் உடைஞ்சு போச்சுப்பா.
இப்ப எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கீங்க?
நல்ல ஹாஸ்பிட்டல்னு சொல்லு. எல்லாம் நல்ல ஹாஸ்பிட்டல் தான்.
அது சரி, எதுக்கு 5000 ரூபாய் கேட்ட?
அது கம்பி விடணும், காலுக்கு இடையில விடணும்.
எங்க விடணும்? காலுக்கு இடையில விடணுமா?
இல்ல இல்ல, காலில் தான் விடணும்.
ஆ
நான் டாக்டர்கிட்ட கொடுக்குறேன்ப்பா, நீங்களே பேசுங்க.
ஆ கூட பேசுறேன். ஹலோ.
ஹலோ, கொஞ்சம் சீரியஸான சுச்சுவேஷன் தான், ஆனா கம்பி ஒன்று விட வேண்டியது வரும் காலில்.
நல்ல கம்பியா பார்த்து விடுங்க டாக்டர்.
டிஎம்டி வச்சிடலாம்.
நீங்க சொல்லிட்டா சரி டாக்டர், நான் காசை போட்டு விடுறேன் உங்களுக்கு. ஓகே சரி, வச்சிடுறேன்.
ஓகே. எப்படிடா டேய்? ஐயா, ஏன் அப்பாடா? அதான்டா எப்படின்னு கேக்குறேன். சே, ரெண்டு காலும் உடஞ்சிருச்சுன்னு 10,000 வாங்கியிருக்கான். டேய் கிரிக்குட்டி, இந்த மாசம் இவன் அப்பா, அடுத்த மாசம் உன் அப்பா. உங்களை மாதிரி இந்த ஏமாத்தி பொழைக்கிறவன் நான் இல்லை, புரியுதா? ரைட்டு விடு. அப்பா பயங்கரமா சூடா இருக்கே. சூடா இருக்குன்னா ஃபேனை போடு. காமெடி பண்ணிட்டாரு. அவன் ஆரம்பத்துல இருந்து காமெடி தான் பண்ணிட்டு இருக்கான், நமக்கு தான் சிரிப்பு வந்தது இதுல. டேய், நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இந்த மாதிரி காமெடி எல்லாம் இன்னைக்கு வேணாம்டா. பார்வதி இருக்கால, பார்வதி, ஓ டிண்டர் பார்வதி, அவளே தான். நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஃப்ரெண்ட்ஸ் தான். எனக்கு அவளை பிடிச்சிருக்குன்றது எனக்கு ஒரு டவுட்டு, அவளுக்கு என்ன பிடிக்குமான்றது எனக்கு ஒரு டவுட்டு. இதுல என்னடா டவுட்டு? டேட்டிங் ஆப்ல பேசுறீங்க, அப்ப இதுக்கு பேர் லவ் தானே? டேட்டிங் ஆப்ல பேசினாலும் அது ஒரு ஆப் தானடா. என்ன ஆப்பு? ஆப்னா போய் டெம்பிள் ரன் விளையாட வேண்டியது தானே, எதுக்கு டேட்டிங் ஆப்ல வந்து உட்காந்துருக்கா? இல்ல அவளை பிடிச்சிருக்குன்னு சொன்னா ஃப்ரெண்ட்ஷிப் கட் ஆயிரும், அதான் பாக்குறேன். சரி, நீ அவளை என்ன பேர் சொல்லி கூப்பிடுவ? அக்கூஸ். கக்கூசா? அக்கூஸ்டா. ஓ அக்கூசா? அக்கூஸ்னா என்னடா மீனிங்? அது தெரிஞ்சு நீங்க என்ன பண்ண போற? இல்ல, ஃபியூச்சர்ல நமக்கு உதவும் வேணும்தான். டேய், அவளுக்கு ஒரு பேர் இருக்கும்போது நீ செல்ல பேர் வச்சு கூப்பிடுற பாத்தியா, இதுக்கு பேர் லவ் தான்டா. அப்படித்தான். நீ அவளை மெசேஜ்ல பேசுற இல்லையா? 24 மணி நேரமும் பேசுவோம். நைட் என்ன பேசுன சொல்லு.
பரவாயில்லடா, வெக்கப்படாத, சொல்லு. டேய், எதையும் மறைக்காத, ஒண்ணு விடாம சொல்றா. Good night. அதோட ஒரு பொம்மையோட உம்மா ஸ்டிக்கர் ஒன்று அனுப்புனான். உம்மாவா? இது வரைக்கும் நமக்கு யாரும் இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் போட்டது இல்லையாடா. அதுக்கு நம்ம யாருக்காவது மெசேஜ் பண்ணி இருந்திருக்கணும். ஆமா, போட்டுட்டா மட்டும் அப்படியே வந்து குமிஞ்சிட போகுது. டேய், இது சரி வராது, போறா போன அவளுக்கு. ஓப்பனா திறந்து காட்ட சொல்லு.
ஹலோ, சொல்றா ஜீவா, என்ன விஷயம்?
ஹலோ, எனக்கு ஒன்று நீ இன்னைக்கு திறந்து காட்டணும்.
என்ன இந்த நைட்ல நான் உனக்கு என்னத்தை திறந்து காட்டணும்?
மனச மனச மனசு மனசு.
என்ன மனசு?
இல்ல, எனக்கு உன்னை ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கும். I love you.
இது வேறயா? என்ன நீ இந்த நைட்ல போன் எடுத்து இந்த மாதிரி எல்லாம் பேசுற? நான் உன் கூட ஃப்ரெண்டுன்னு தான் நினைச்சு பழகுனேன்.
இல்ல அது
இரு, நான் எங்க அப்பாட்ட சொல்றேன், நாளைக்கு அவர் வருவாரு, நீ அவர்கிட்ட பேசிக்க.
இல்ல அது பிராங்க் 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 பண்ணோம்.
என்ன இனிமே நீ என் கூட பேசாத, சரியா?
சொல்லுங்கடா. ஆமாண்டி, பிராங்க் பிராங்க் பிராங்க். எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே நடிப்பாளுங்க. பிராங்க் பிராங்க்டா. ஆமா, பிராங்க் பிராங்க். இது ஒரு லவ்னு, இதுக்கு பிராங்க் வேற.
பிராங்கா?
ஆமா, பிராங்க் பிராங்க் தான் பண்ணோம்.
சரி சரி, பிராங்க்னு சொன்னதால உன்னை விடுறேன்.
முதல்ல கட் பண்றா. டேய், அவ ஃப்ரெண்டா இருக்கணும்னா எதுக்கு டேட்டிங் ஆப்ல வரணும்? ஃபேக்குடா அவ. டேய் விட்றா, நாளைக்கு நீ அவளை நேர்ல பார்க்கும்போது அவக்காடா பிஹேவ் பண்ணாத, ஓகே? அது அவக்கோடு இல்லடா, ஆர்கோடு. ஆ, புரியுது இல்ல? ஆ, புரிஞ்சா சரி.